வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெக்ஸ்ட்டு விக்கிபீடியாவிலேருந்து எடுக்கிறோம், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் எல்ஐசி பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன், சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டெக்ஸ்ட்டை வந்து காப்பி பண்ணிக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா, டிஃப்ரெண்ட் தெரியுதா? டெக்ஸ்ட்னா வந்து நார்மல் டெக்ஸ்ட்டு, போல்ட் டெக்ஸ்ட்டு, இதில் பார்த்தீங்கன்னா கலரு, ஒரு புதுசாக சிம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து டைப் அடிக்கணும்னா வந்து முதல்ல வந்து டெக்ஸ்ட்டை வந்து என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் முன்னாடி, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் டெக்ஸ்ட், இது வந்து போல்டு, பெரிய ஃபாண்ட் சைஸ் இருக்குது, இது வந்து கலர் கொடுத்துருக்காங்க, அண்டர்லைன் கொடுத்துருக்காங்க, ஒரு கீழே டெக்ஸ்ட் இருக்குது, ஒரு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிசம்பர் கொடுத்துருக்காங்க, கரண்ட் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க 5ன்னு. அது ஏன் 5ங்கிறது வந்து மேலே கொடுத்துருக்காங்க, கீழே கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்குது, சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், முன்னாடி முதல்ல இந்த டெக்ஸ்ட்டை எடுத்துக்கிறோம், சரிங்களா? எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறோம், ஒரு நோட் பேடில் வந்து பேஸ்ட் பண்ணுறோம். நோட் பேடில் வந்து பேஸ்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதில் இருக்கிற எந்த ஒரு ஸ்பெசிஃபிக் ஆப்ஷன் எதுவுமே வராது, சரிங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம், முன்னாடி பண்ண அதே டெக்ஸ்ட்டில் இதை வந்து என்ன பண்ண போகிறோம், பேஸ்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இதில் பேஸ்ட் பண்ணிட்டோம். பேஸ்ட் பண்ணுறப்ப என்னாச்சுன்னு பாருங்கள், ஒரு வந்து ஒரு சீரான அளவில் தெரியல நம்மளுக்கு. இது வந்து ஒரு பேராகிராஃபு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படிக்கிற மாதிரி இருக்கணும். படிக்கணும்னா ஹெட்டிங் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போர்டில் இருக்கணும், மற்ற எல்லாமே நார்மல் போர்டு இருக்கணும். இப்போ என்ன பண்ணால் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணுற முதல்ல போல்டுங்கிறத அன்டிக் பண்ணிடுங்க. ஃபாண்ட்ஸ் வந்து 22 தான் கொடுக்க மாட்டாங்க எப்பயுமே. யூஸ்வலாக படிக்கிறது பார்த்தீங்கன்னா 14 ஃபாண்ட் யூஸ் பண்ணுவாங்க, மோஸ்ட் 10 12 ஃபாண்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க, 12 தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ரெசல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா 100% வச்சுக்கணும் எப்பயுமே. 100% தான் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட்டில் வர்றதுக்கான வியூஸ். இது பார்த்திங்களா வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தெரியாத மாதிரி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். அதே டெக்ஸ்ட்டு தான், ஆனால் ஜூம் பண்ணி பார்க்குறோம். நம்ம வியூ எல்லாம் அதே தான். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அந்த டெக்ஸ்ட்டு மாதிரியே டிசைன் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம், எல்ஐசி ஆஃப் இந்தியாங்கிறத போல்டு பண்ணுறோம். போல்டு பண்ணுறாங்களா, பப்ளிக் செக்டார்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறோம்னா ஒரு வந்து ஹைப்பர் லிங்க்னு ஒன்று இருக்குது, control you understanding hyper link நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? ஹைப்பர் லிங்க் கொடுக்கலாம். கொடுத்துட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு என்னென்னா டெக்ஸ்ட்டு வந்து வேறு பக்கம் கிளிக் பண்ணால் நம்மளுக்கு போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு ஆப்ஷன், சரிங்களா? ஹைப்பர் லிங்க்ங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு வந்து என்னென்னா சும்மா கலர்ஸ் மட்டும் பண்ணி பார்க்கலாம். கலர்ஸு நம்ம வந்து அடுத்த மெனுவுக்கு போகலாம். அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து போல்டு கலர்ஸ்லாம் கொடுக்கலாம், இந்த டாலர்ஸு இதெல்லாம் கொடுக்கலாம், சரிங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா மெனுவில் நிறையா மெனு இருக்குது, நம்ம பார்க்காம போய்ட்டோம் முன்னாடி பார்க்குறப்ப. இந்த போல்டு, இட்டாலிக்கு, அண்டர்லைன்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் வந்து ஒரு மும்பைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் நான் வந்து அண்டர்லைன் பண்ணி காட்டணும் அப்படின்னா வந்து அண்டர்லைன், இதை வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி காட்டுறோம், சரிங்களா? இது வந்து ஒரு டெக்ஸ்ட்டு. இதே பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் தப்பாக இருக்குது, நம்ம வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி காட்டணும் அப்படின்னா ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி காட்டலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு சிம்பிள் இருக்குது, எக்ஸ் கீழே 2 இருக்குது, மேலே இருக்குது, சப்ஸ்கிரிப்ட் சப்ஸ்கிரிப்ட் சொல்லுவாங்க. ஒரு டெக்ஸ்ட்டு வந்து நம்ம டைப் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். டைப் அடிக்கிற பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டுன்னு அடிக்கிறோம்.
ஃபஸ்ட்டுன்னு அடித்தோம்னா என்ன ஆகும், நம்மளுக்கு மேலே போயிடுச்சு இல்லைங்களா? அது என்னாச்சு, ஃபஸ்ட்டுங்கிறது நம்பரு, எஸ்டிங்கிறது மேலே போயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி டைப் அடிக்கிறது என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட்டே டைப் அடிக்கிறோம். சப்போஸ் பார்த்திங்கன்னா 12th type அடிச்சுட்டு சம் வேர்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அது மேலே போகாது. இப்போ எனக்கு இந்த வேர்டை வந்து நான் வந்து சூப்பர் ஸ்கிரிப்டாக மாற்றணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் இதை வந்து கிளிக் பண்ணணும். நம்ம கிளிக் பண்ணால் சூப்பர் ஸ்கிரிப்டாக மாறிக்கும். இதே இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் சப்ஸ்கிரிப்டாக சூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாட்டம் சைடு கிளிக் பண்ணிங்கன்னா அது பாட்டம் சைடில் வந்துடும். நார்மல் டெக்ஸ்ட்டுக்கு இந்த டெக்ஸ்ட்டுக்கு வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு செலக்ட் பண்ணுறப்பே தெரியும். நார்மல் டெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுங்கிற கர்சர் வந்து இங்கே தான் இருக்கும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கர்சர் பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இங்கே கூட வச்சுக்கிட்டு டைப் அடிச்சிங்கன்னா அந்த டெக்ஸ்ட் எல்லாமே சப்ஸ்கிரிப்டாக தான் வரும். ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் ஒரே ஒரு ஸ்பேஸ் கொடுத்து டைப் அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெனு வந்து எனேபிளாக இருக்குது, சப்ஸ்கிரிப்டாக எனேபிளாக இருக்குது. இது கிளிக் பண்ணிவிட்டு அன்டிக் பண்ணிவிட்டு இப்போ போய் அதே ஜே டைப் அடிச்சு பாருங்க, பெருசாக வரும் உங்களுக்கு. இதுதான் டிஃப்ரென்ஸ். எது வந்து சப்ஸ்கிரிப்ட் சூப்பர் ஸ்கிரிப்ட்டுங்கிறது. அதான் ஃபார்முலா டைப் அடிக்கிற பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுவோம், நம்ம சப்ஸ்கிரிப்ட் சூப்பர் ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இது வந்து ஒரு இது. இதிலே பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக டெக்ஸ்ட் எனக்கு வந்து எல்ஐசி ஆஃப் இந்தியான்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் காப்பி பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நான் ஒரு டெக்ஸ்ட்டாக கொண்டு வரேன் அப்படின்னா வேர்டு ஆர்ட்னு கொடுப்பாங்க. இதில் வேர்டு ஆர்ட்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த பர்டிகுலர் டெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா கலர் கலராக மாறுது இல்லைங்களா? இதுக்கு வந்து நான் என்ன கலர் கொடுக்கலாம், என்ன மாதிரி வியூ கொடுக்கலாம் அப்படிங்கிறலாம் நான் கீழே கொடுக்கலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு ஆர்ட்டோடைய இது ரிஃப்ளெக்ஷனு, க்ரோஸு, பார்த்தீங்கன்னா நம்பர் ஸ்டைலு, இது மாதிரி நிறையா இருக்குது. நம்மளுக்கு வந்து எங்கெங்கே யூஸ் பண்ண போகிறோமோ அதை பொறுத்து. இப்போ கீழே தெரியுதுங்களா, பேக்ரவுண்ட் இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டைலாக தெரியுது இல்லைங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா இது. சரிங்களா? இது வந்து இந்த மெனுத்துக்கான இது. எனக்கு எதுவுமே வேண்டாம், பழைய ஃபார்மேட் எனக்கு வேணும் அப்படின்னா கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே பழசெல்லாம் போயிடும். அதான் பார்த்தீங்கன்னா கிளியர் ஃபார்மேட்டிங். நான் அது மட்டும் செலக்ட் பண்ணேன், அதனால் அது போயிடுச்சு. இது செலக்ட் பண்ணால் எல்லாமே போயிடும். இது என்னென்னா கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா கேலிபரி போல்டு ஃபாண்ட்டு தான் இருக்குது, 11 ஃபாண்ட் சைஸ் தான் இருக்கும். நம்ம என்ன கொடுத்தாலுமே மாற்றிடும். நம்ம என்ன பண்ணணும், யூஸ்வலாக ஃபாண்ட் சைஸ் வந்து டைம்ஸ் ரோமன் தான். கடைசியாக நம்ம என்ன கிளிக் பண்ணிக்கணும் அதை வந்து இங்கே பார்த்துக்கலாம், டைம்ஸ் ரோமனாக பார்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் இருக்குது. இது வந்து இடது பக்கத்தில் இருக்குது. சென்டரில் கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இடது பக்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மிடில் பார்த்தீங்கன்னா மிடில் மட்டும் சரியாக இருக்கும். இது வந்து வலது பக்கம் மட்டும் சரியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபைன்னு சொல்லுவாங்க. என்ன ஜஸ்டிஃபைனா இடது பக்கமும் வலது பக்கமும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கேப் வந்து இருக்காது. இடது பக்கம் வலது பக்கமும் சேமாக இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபைன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி இந்த மெத்தடில் தான் இருக்கும். அதே மாதிரி வந்து லைன் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே 1.5 கொடுப்பாங்க. படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் ஒரு வேர்டுக்கு இன்னொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு லைனுக்கு இன்னொரு லைனுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா கலர் கொடுக்கலாம், பார்டர் கொடுக்கலாம். டேபிள் கீபிள் வரைய போகிறேன், ஏதாவது ஒரு டேபிள் போடுறேன் நான் அப்படின்னா அதுக்கு பார்டர் கொடுத்துக்கலாம். நம்ம பார்டர் கொடுத்து டேபிள் கொடுக்கலாம். இதுதான் என்னுடைய மெனுஸ். ஃபார்மேட்டிங்கில் நிறையா மெனு இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். இப்போ டைரெக்டாக வந்து இன்சர்ட்டுக்கு போகலாம். இன்சர்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா மெனு இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு Cover Page ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கவர் பேஜை வந்து என்ன மாதிரி பேஜ் வேணும் Design அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பேஜ் வந்துடும். நீங்கள் என்ன டைப் அடிக்க போகிறீங்களோ அந்த பேஜை மட்டும் டைப் அடிச்சிங்கன்னா போதும், அந்த Cover Page வந்துடும். ஒரு புக்கு டைப் அடிக்கிறோம், அந்த பர்டிகுலர் புக்கு வந்து எல்ஐசின்னு கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், எல்ஐசி ஆஃப் இந்தியா. அது பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டெக்ஸ்ட்டை தான் நான் புக்காக கொடுக்க போகிறேன் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் இருக்கும். சரிங்களா? இங்கே வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கிட்டு அந்த பர்டிகுலர் ஸ்டைலில் அந்த டேட்டா வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ எல்ஐசி ஆஃப் இந்தியா வந்துருச்சு. இப்போ எனக்கு இந்த ஃபாண்ட் சரியில்லை, எனக்கு வந்து அந்த ஃபாண்ட்லேயே தான் வேணும் அப்படின்னு ரைட் ஹேண்ட் சைடில் வச்சு கொடுங்க. கொடுத்துட்டு அந்த ஃபாண்ட் சைஸ் வந்து டெக்ஸ்ட் அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு இப்படி தெரியுது. இப்போ நாம் வந்து இதை வந்து நம்ம வந்து பெருசாக மாற்றிக்கலாம். ஃபாண்ட் சைஸ் பெருசாக மாற்றினீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரியே அந்த டெக்ஸ்ட் சைஸ்லாம் வரும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்ஐசி ஆஃப் இந்தியாங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே டைப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பாருங்கள், LIC of India, life insurance India. சரிங்களா? இது பாருங்கள், அதே ஸ்டைலில் வருது. ஒரு புக்கு காப்பியில் என்ன வேணுமோ அதை நம்ம அப்படியே கொடுத்துக்கலாம். இது வந்து யார் எழுதுனாங்க அப்படிங்கிற கம்பெனி பேர் எல்லாமே வந்துடும். ஏன்னா என்னோடய பேர் இருக்கனால என்னோடய பேர் காட்டுது. இது வந்து ஒரு சாப்டர். இன்சர்ட்டில் போகிறப்ப இந்த Cover Page கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து வேறு Cover Page வேணும், கிளிக் பண்ணால் மாறிக்காது. அந்தந்த Cover Page தகுந்த மாதிரி இது வந்து மாறிக்கு. இது மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து நிறையா டெம்ப்ளேட்ஸ் இருக்கும். எந்த டெம்ப்ளேட்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? இது வந்து ஃப்ரீயாக கிடைக்கிற டெம்ப்ளேட்ஸ் தான். இது பாருங்கள், கம்பேர்டு எல்லாத்த விட கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் அழகாக இருக்குது. சரிங்களா? அழகாக இருக்குது. இது மாதிரி எதை வந்துச்சுன்னா வந்து ஹைலைட் பண்ணுறா ரெட் கலரில் வரும். வெளியே கிளிக் பண்ணுறீங்க, Blank Page எனக்கு வேணும் அப்படின்னா Blank Page இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இதில் ஆட் Blank Page கொடுத்துட்டீங்கன்னா புது பேஜ் வந்துடும். அதே மாதிரி Page Break வியூன்னு இருக்குது. அடுத்த பேஜ் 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 ஒரு டேபிள் வரைகிறேன் அப்படின்னா டேபிள் வரையப்போ ரெண்டு ரெண்டு அதை பற்றி நீங்கள் கொடுத்துருப்போம். ஒரு பாக்ஸ், ரெண்டு பாக்ஸ், மூணு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. 3x3 box கொடுத்தோன்னா 3x3 காலம் வந்துடும். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கோசரம் கொஞ்சம் பெருசு பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு டேபிள் இன்சர்ட் பண்ணுறேன். டேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஒரு 2x3x3ன்னு ஒரு டேபிள் இன்சர்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கர்சர் வந்து கடைசியாக வந்து நான் எங்கே வச்சுருக்கேனோ அங்கே தான் இருக்குது கர்சரு. இதை வந்து டைப் அடிக்கலாம் டெக்ஸ்ட்டு. நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு சின்னதாக ஒரு 4 டெக்ஸ்ட்டு மட்டும் டைப் அடிக்கிறதுல இதில் வந்து நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம படிக்க படிக்க தான் வந்து நம்மளுக்கு தெரியும். ஒர்க் பண்ணி பார்க்கணும் எதுவாக இருந்தாலும். சரிங்களா? நான் எல்லா டெக்ஸ்ட்டும் போட்டிருக்கேன் இல்லைங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், இதில் வந்து பாருங்கள், ஒரு பர்டிகுலர் டெக்ஸ்ட்டு மட்டும் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டெக்ஸ்ட் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லென்த்தி டெக்ஸ்ட் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் டெக்ஸ்ட் வச்சுருக்கேன். ஒரே ஒரு வேர்டு மட்டும் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்பேர்ட் டு அதிகமான வேர்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து compare to less than word இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பாருங்கள், இந்த பேஜ் பார்த்தீங்களா, இந்த பார்டர் இருக்குது, பார்டரை மட்டும் ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா டேபிளோடைய ப்ராப்பர்ட்டிஸ் வரும். பார்டர் உங்களுக்கு வேணுமா, என்ன மாதிரி பார்டர் ஸ்டைல் வேணும்னு கேட்கும். இது கொடுத்தீங்கன்னா அந்த பார்டர் ஸ்டைல் மாறிக்கும், உங்களுக்கு கலர் மாறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து எல்லா பார்டரும் உங்களுக்கு வேணுமா, பார்டரு பாட்டம் பார்டர் வேணுமா, இல்லை டாப் பார்டர் வேணுமா, ரைட் பார்டர் வேணுமா, எல்லா பார்டரும் வேணுமான்னு கொடுத்தீங்கன்னா எல்லா பார்டரும் வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் டைப்புன்னு இருக்குது, ஆட்டோ ஃபிட் வித் கண்டென்ட் இருக்குது. என்ன டெக்ஸ்ட் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு டெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக பேஜோட அந்த பர்டிகுலர் வித்தோட சைஸ் வந்து அதிகமாக கூட்டிக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபிட்டு விண்டோஸ்ன்னு இருக்குது. விண்டோஸ்னால் இதுதான் அந்த விண்டோ, இந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கும். ஆட்டோ ஃபிட்டு வித் கண்டென்ட் மட்டும் ஃபிக்ஸ்டு காலம் கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்ன டைப் அடித்தாலும் மாறவே மாறாது, கீழே தான் வரும் அடுத்தது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு காலம். இது வந்து பார்த்தீங்கன்னா டேபிளோட இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ எனக்கு இது வேணும், டேபிள் வந்து போல்டாக வேணும் அப்படின்னா போல்டாக கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நம்பர் ஆட் பண்ணு, டேபிளில் வந்து புதுசாக ஒரு காலம் வேணும், காலம் வேணும்னா ரைட் ஹேண்ட் சைடில் வரது தான் காலம். அதை பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட்டில் போய் ரைட்டில் போய் நீங்கள் வந்து இன்சர்ட் அண்ட் காலம் அண்ட் ரைட் அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் காலம் வந்துடும். இங்கே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எனக்கு காலம் வேணும் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் காலம் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ஃபிக்ஸ் சைஸ் தான் கொடுத்துருக்கோம், அதனால் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பர்டிகுலர் ஃபிட் பண்ணி தான் வரும். கண்டென்ட் டைப் கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணினா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? இது வந்து ஒரு டேபிள். டேபிளில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. டேபிள் போட்டு டேபிள் டிசைன்ஸுன்னு இருக்குது. எடுத்த உடனே உங்களுக்கு அந்த டேபிள் வந்து என்ன மாதிரி வேணும், கலர் டேபிளாக வேணுமா, என்ன வேணும் சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி வந்து ஹெட்டர் ரோ வந்து எப்படி இருக்கணும், டோட்டல் ரோவே அப்படி தான் வேணுமா அப்படின்னு சூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸு உங்களுக்கு காட்டுனா ப்ரிவியூ காட்டும். அதே மாதிரி பார்டர் ஸ்டைலு, உங்களுக்கு என்ன மாதிரி பார்டர் வேணும், அந்த பார்டர் சைஸ் ஸ்டைலோடைய வித்து எவ்வளோ, அது எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதே மாதிரி கலர் கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எது வந்து உங்களுக்கு பிடிக்குதோ அது மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து அந்த டேபிளோட இது. இப்போ நான் வந்து இன்னும் சொன்னேன் பார்த்தீங்களா, செகண்டில் தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன், டேபிள் சொல்லிட்டேன். அடுத்து வந்து பிக்சர் கொடுக்குறேன் நான். பிக்சர் வேணும்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்கும் ஆன்லைன் பிக்சர்ஸ்ன்னு இருக்குது. ஒரு பிக்சர் ஏதாவது வேணும் எனக்கு, இந்த அனிமல் பிக்சர் எனக்கு வேணும் அப்படின்னா கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிங்கன்னா அந்த அனிமல் பிக்சர் வந்து கொண்டாந்து கொடுத்துரும். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்சர்ட்டுக்கான இது. ஒன்ஸ் அந்த பிக்சர் வந்து எனேபிள் ஆகிடுச்சுன்னா அதற்கான ப்ராப்பர்ட்டி என்ன ஆகும்னா எனேபிள் ஆகிடும். பிக்சரோடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து பிக்சர் நம்மளுக்கு பெருசாக இருக்குது, எனக்கு வந்து சின்னதாக இருந்தால் போதும், இந்த இடத்துக்கு எனக்கு இங்கே வரணும், ஃபிட் ஆகணும்னா சிறுசு பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும், இதை வந்து இது பார்த்தீங்கன்னா கார்னர் இந்த இடத்துலேருந்து புல் பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே சைஸ் குறையும். இங்கேருந்து குறைச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஆஃப் தான் குறையும். அந்த பிக்சரோடைய கிளாரிட்டி வந்து கரெக்டாக இருக்காது. பாருங்கள், பிக்சர் கொடுத்துட்டு அது பார்த்தீங்கன்னா இந்த பிக்சருக்கும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அலைன்மெண்ட்லாம் இருக்குது. சென்ட்ரல் அலைன்மெண்ட் இடது பக்கம் வலது பக்கம் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது மட்டும் தான் பார்த்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸில் வந்து இது டிவைஸ்ன்னு பண்ணலாம், அதில் வந்து வெளியே கொண்டு வரலாம். ஒரு டிராயிங் வரைகிறேன் நான். டிராயிங் வரைகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ சார்ட்னு சொல்லுவாங்க. ஃப்ளோ சார்ட்டு, சிம்பிள்ஸ், இதனால நம்ம வந்து வரைஞ்சிக்க முடியும், நம்மளால் வரைய முடியும். அதுக்கான மெத்தடு தான் இது. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கேன்வாஸ்னு ஒன்று இருக்குது. இந்த கேன்வாஸ்க்குள்ளே நம்ம வந்து ஒவ்வொரு ஷேப்பாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோம்னா என்னென்னா வித்தவுட் கேன்வாஸுக்கும் வித்து கேன்வாஸுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு சர்க்கிள் இருக்குது, ரெண்டு சர்க்கிள் நான் வரைஞ்சிட்டேன். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு சர்க்கிளுக்கு வந்து ஒரு கனெக்ஷன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா ஏரோ மார்க் வருது பார்த்தீங்களா, இது வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும்னா கேன்வாஸில் என்ன பண்ணணும்னா இது ரெண்டும் கனெக்ட் ஆகிருக்கு. இதை மூவ் பண்ணிங்கன்னா அந்த சர்க்கிளோட கனெக்ஷன் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸில் பண்ணுறது. இதே இதை வந்து நான் வெளியே கிளிக் பண்ணுறேன். இந்த கேன்வாஸுங்கிறத கொடுக்கல, நான் டெலிட் பண்ணுறேன், அண்டோ கொடுத்துட்டேன், அந்த கேன்வாஸ் போயிடுச்சு. இப்போ சிம்பிளாக என்ன பண்ண போகிறேன், இன்சர்ட்டில் போய் ஷேப்ஸில் போய் டேரெக்டாக ஷேப் கொடுக்குறேன். இதே பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு ஷேப் நான் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிட்டு லைனை கொடுக்குறேன். லைன் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், இங்கேருந்து இழுக்கிறேன். ஆனால் அதுக்கு வந்து எந்த ஒரு பாயிண்ட்டுமே ஹைலைட் பண்ணவே இல்லை. இதை மூவ் பண்ணினா அது மூவ் ஆகுது, அது மூவ் பண்ணால் இது மூவ் ஆகாது, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸு. கேன்வாஸில் வரைஞ்சோம்னா அதில் நீங்கள் சுருக்குனாலும் வந்துடும், அதை சுருக்கலைனாலும் சுருக்குனாலும் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கும். சரிங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா கேன்வாஸ். அந்த ஃபைல் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகலை. சரிங்களா? நம்ம வந்து புதுசாக ஒரு கேன்வாஸ் வரைஞ்சிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கேன்வாஸோட யூசேஜ். இது பார்த்தீங்கன்னா வந்து வித்தவுட் கேன்வாஸு, வித்து கேன்வாஸ். அப்போ இன்சர்ட்டில் போயிட்டு நீங்கள் ஷேப்ஸில் போயிட்டு நியூ கேன்வாஸில் போயிட்டு ரெண்டு சிம்பிள்ஸ் இப்படி வரைகிறீங்க. ஏதோ ஒரு சிம்பிள்ஸு உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு Design பண்ணுற மாதிரி நீங்களே Design பண்ணிக்கலாம். இந்த மூணையும் கனெக்ட் பண்ணுறீங்க. கனெக்ட் பண்ணுறது வந்து நிறையா டைப் இருக்குது. அது வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸே நம்மளுக்கு வரும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா வந்து இதுலேருந்து இது கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஏரோ மார்க்ஸ் இங்கேருந்து இங்கே வருதுன்னு சொல்லிக்கலாம். சொல்லிட்டுங்களா? இது பார்த்திங்கன்னா எனக்கு பிக்சர் இருக்குது. இந்த பிக்சரை வந்து நான் சைஸ் ரெடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ரெடியூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படியும் கொடுக்கலாம், இப்படியும் கொடுக்கலாம், இப்படியும் கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரைட் கிளிக் டு ஃபிட்டுன்னு இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணும், ஃபிட்டில் இருக்கா, ரேப் சைஸா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். நம்ம அதுலேயும் பார்த்துக்கலாம். ஒரே அட்வான்டேஜ் இருக்குது. இது பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா இன்சர்ட்டில் ஒரே ஒரு ஐக்கான் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 3D மாடல்ஸ்லாம் இருக்குது. 3D model பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைனில் இருக்கும். ஏதாவது மாடல்ஸ், இந்த மாடல் எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டு கிளிக் பண்ணிட்டோம்னா இன்சர்ட் பண்ணிட்டுட்டு நம்ம அந்த மாடல் பார்த்திங்கன்னா வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைன் நெட்டை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இதில் பார்த்திங்களா உங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் மாடல் காட்டுது, அதை பற்றி வியூவும் தெரியுது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய எல்லா ஆங்கிள் வைஸையும் பார்க்க முடியும் நம்மளால். ஹார்ட்டை பற்றி இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த மூவ் பண்ணிக்கலாம். நம்ம 3D வியூஸில் வந்து பார்க்கலாம். அது எப்படி ஒர்க்கிங் பிரின்சிபல் இதெல்லாம் பார்த்துக்கிறது தான் பார்த்திங்கன்னா இது. அதுலேயே பார்த்திங்கன்னா என்ன மாதிரி ஷேப்ஸில் வேணும், எது வந்து ஃப்ரண்ட்டாக இருக்கணும், எது பேக்காக இருக்கணும், எந்த ஆங்கிளில் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா 3D shapes இருக்குது. 3D மாடலில் நிறையா மாடல் இருக்குது. எந்த மாடல் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒன்றே கொடுத்துட்டோம்னா அது அப்படியே ஸ்டேபிளாக தான் இருக்கும், மாறவே மாறாது.
இது வந்து பிக்சராக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரே டைப் தான் 3D model இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3D model, அதே ஸ்மார்ட் ஆர்ட்னு இருக்குது. இந்த ஃப்ளோ சார்ட் வரையறதுக்குலாம் இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சார்ட் இருக்குது, ஸ்க்ரீன் ஷாட் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா லிங்க்ஸ் இருக்குது. இது வந்து லிங்க்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த பேஜுக்கு வந்து ஹார்ட்டுங்கிற பேஜ் லிங்க் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அது போய் கிளிக் பண்ணுது. கிளிக் பண்ணால் நான் ஒரு பர்டிகுலர் பேஜுக்கு போகணும். அந்த பேஜ் இங்கே இருக்கான்னு பார்க்குறோம். நம்மளே நம்ம கிட்ட இருக்கிற ஃபைலை எதாவது கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபைலை வந்து கிளிக் கொடுக்குறேன். இந்த ஃபைல் கொடுத்துட்டுனா இப்போ வந்து லிங்க் ஆகிடுச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொண்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பாருங்கள் அந்த பர்டிகுலர் பேஜோடைய தெரியுதுங்களா? அந்த பர்டிகுலர் ஃபைல் தெரியுது. இது கண்ட்ரோல் ப்ளஸ் பண்ணி கிளிக் பண்ணோன்னா அந்த ஃபைல் வந்து நம்மளுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஜஸ்ட்டு வந்து லிங்க், அந்த பேஜுக்கான வெப்சைட் லிங்க் இருக்கும். வெப்சைட் லிங்க் நம்ம தரல, நம்ம கொடுத்தோம்னா அங்கே போகும். சரிங்களா? இது வந்து ஒரு புக் மார்க்கு. கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். கமெண்ட்ஸ்னால் என்ன அர்த்தம்னா இந்த பர்டிகுலர் இது வந்து குட்டா பேடா அப்படிங்கிறது வந்து நம்ம டைப் அடித்து பார்த்துக்கலாம். டைப் அடித்து பார்க்கலாம். அது வந்து இன்னொருத்தவங்க வந்து பார்த்துட்டு இந்த டைப் அடிச்சிருக்கோம் நம்ம அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா ஹெட்டர் ஃபுட்டர்லாம் இருக்குது. ஹெட்டர் ஃபுட்டரை பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து புக்ஸில் வந்து ஹெட்டர் ஃபுட்டர் வந்து அசைன் பண்ணுவாங்க. ஹெட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் பண்ணுறப்ப லோகோ டிசைன் பண்ணுற ஹெட்டர் அசைன் பண்ணுவாங்க. அது எவ்வளோ சைஸ் இருக்குன்னு பார்ப்பாங்க. ஃபுட்டர் சைஸ் வந்துருக்கும். ஹெட்டர் ஃபுட்டரில் வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி ஒரு பேஜ் நம்பர் கொடுத்துடலாம். பேஜ் நம்பர் கொடுக்கலாம். பேஜ் நம்பர் கொடுத்துச்சுக்கோங்களேன், இன்சர்ட்டில் போயிட்டு ஒரு பேஜ் நம்பர் கொடுத்துச்சுக்கோங்களேன். அது பார்த்தீங்கன்னா பாட்டம் சைடில் கொடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு பேஜ் ஓப்பன் பண்ணுறப்பையும் அந்த ஹெட்டர் ஃபுட்டருங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து செகண்ட் பேஜில் இருக்குது. நான் கிளிக் பண்ணுறேன் இந்த இடத்துல. இப்போ நான் வந்து 1 2 3 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது கணக்கு பார்த்தீங்கன்னா 2 பேஜ் தான் இருக்குன்னு கணக்காட்டுது. சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த இதில் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு புதுசாக ஒரு பேஜ் கொடுக்குறேன். இந்த கண்ட்ரோல் என்டர் கொடுத்தா புது பேஜ். இங்கே பார்த்தீங்களா எத்தனை பேஜ் இருக்குங்கிறது மேலே காட்டுது பார்த்தீங்களா? 5ன்னு காட்டுதா? உங்களுக்கு தெரியுதா? 5ன்னு பாருங்கள், 5ன்னு காட்டுது. இதே மாதிரி இதுக்கு வந்து 4ன்னு காட்டுது. இங்கே பாருங்கள் பாட்டத்தில் 5ன்னு காட்டுதா? இதை பார்க்குறது என்ன பண்ணுறலாம், நீங்கள் வந்து கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரால் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா பேஜுமே காட்டும். இது பாருங்கள், ஒரு புக்கு டிசைன் பண்ணாமல் அழகாக தெரியுதுங்களா? இந்த கமெண்ட்ஸ் இருக்கிறனால தான் இப்படி வருது. நம்ம கமெண்ட்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் டெலிட் பண்ணிட்டு வச்சுக்கோங்களேன். கமெண்ட்ஸை ரிவ்யூஸில் இருக்குது கமெண்ட்ஸு, அதை டெலிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேஜ் வந்து வித்து வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களால் பார்த்துக்க முடிகிற மாதிரி கூட இருக்கும். சரிங்களா? இது வந்து அந்த இன்சர்ட் பட்டனில் இருக்கான ஆப்ஷன்ஸ். அடுத்து ஹெட்டர் ஃபுட்டர் பார்த்துட்டோம். டெக்ஸ்ட் பாக்ஸ் கொடுக்கலாம், குயிக் பாக்ஸ் கொடுக்கலாம், வேர்டு ஆர்ட். வேர்டு ஆர்ட்னா என்னென்னா இது வந்து ஹார்ட்னு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஹார்ட்டுன்னு கொடுத்துட்டேன் ஒரு வேர்டு. அந்த வேர்டை வந்து நான் வந்து புதுசு புதுசாக டிசைனாக கொடுக்கலாம். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கிளிப் ஆர்ட்னு இருக்குது. ஷேப் ஆஃப் சிம்பிள் இருக்குது. எனக்கு என்ன மாதிரி ஷேப் வேணும், என்ன பார்டர் வேணும்னு கொடுத்துட்டு அதுக்கான ஸ்டைலும் கொடுத்துடலாம். நம்ம ஸ்டைலும் கொடுத்துடலாம். அது என்ன மாதிரி இதுங்கிறதெல்லாம் கிளிப் ஆர்ட்டில் வராது. சரிங்களா? இன்சர்ட்டில் போயிட்டு கிளிப் ஆர்ட்டு வேர்டு ஆர்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கூட ஸ்டைலில் கூட வரும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான இது. இது வந்து இந்த ஏரோ மார்க் பார்த்தீங்களா, நீங்கள் வந்து சுற்றிக்கலாம், இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். உங்களுக்கு எப்போ என்ன டிசைன் பண்ணுறாங்களோ எல்லாம் மோஸ்ட்லி வேர்டில் தான் பண்ணுவாங்க பிரிண்ட் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. அப்போ வந்து ஒரு கம்பெனி ஒரு லெட்டர் ஹெட்டு எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. இது திருப்பிக்கலாம், ஏரோ மார்க்ஸு திருப்பிக்கிட்டு டெக்ஸ்ட்டு எந்த அளவுக்கு ஜூம் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்சர்ட்டில் இருக்கிறது. இதே பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் லைன், ஆப்ஜெக்ட், ஈக்குவேஷன்லாம் இருக்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் படிச்சிருப்போம் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு படிச்சிருப்போம். நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஏ போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாண்ட் சைஸ் வந்து பெருசுப்படுத்திக்கோங்களேன், தெரியறதுக்கோசரம் ஒரு 22 போட்டுக்கோங்க. ஏ போட்டிங்க. சரிங்களா? ஏ போட்டுட்டு இப்போ வந்து 22 ஃபாண்ட் சைஸில் நான் வந்து ஏன்னு போட்டீங்க. 22 ஃபாண்ட் சைஸு ஏ போட்டீங்க. இப்போ ஏ ஸ்கொயர்டு போட்டீங்க. A squared plus B squared, B squared equal to plus ஒரு ப்ளஸ் போட்டு 2ab. எல்லாமே ஸ்மாலில் கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட் லெட்டர் வந்து எடுத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன கேப்ஸ் எடுத்துக்கிச்சு. இது வந்து ஃபார்முலா மாதிரி தெரியல இல்லை எனக்கு. அப்போ என்னன்னா இதை மாற்றுறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது. இன்செர்ட்டில் போய் ஃபார்முலாஸ்ன்னு இருக்கிறத ஈக்குவேஷன் இருக்கும். ஜஸ்ட்டு நியூ ஈக்குவேஷன் கொடுத்துட்டிங்கன்னா இங்கே வந்துடும். சரிங்களா? இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா நம்ம டைப் அடிக்கணும். டைப் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஏ டைப் அடிச்சிட்டோம்னா இப்போ ஏ ஸ்கொயர்டு இங்கே வந்து பார்ப்போம் அது எப்படி இருக்குதுங்கிறது. சப்ஸ்கிரிப்ட் ஃபார்மேட் இருந்துச்சுன்னா இப்படி கொடுக்கணும், சூப்பர் ஸ்கிரிப்ட் ஃபார்மேட் இருந்தால் அப்படி தரணும். உடனே என்ன பண்ணால் இந்த ஃபார்மேட் நமக்கு வந்துருச்சா, என்ன பண்ணுறோம்னா இந்த நம்பர் டெக்ஸ்ட்டை அழிச்சிட்டு இங்கே வந்து இந்த பாக்ஸில் வந்து ஏவையும் இந்த பாக்ஸில் வந்து ரெண்டையும் டைப் அடிச்சுக்கலாம். அடுத்து ரைட் ஹேண்ட் ஏரோவை கொடுத்துட்டு ஒரு ப்ளஸ் கொடுத்துட்டு அடுத்து வந்து இதே சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா பி ஸ்கொயர்டு வந்துடும். சரிங்களா? என்ன பண்ணுறீங்க, பி போடுவீங்க. இந்த பாக்ஸ்க்குள்ளே வரப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2 போடுவீங்க. 2 போட்டுட்டு ரைட் ஹேண்ட் சைடு ரைட் ஹேண்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல் டு கொடுத்துட்டு ப்ளஸ் கொடுங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2ab. இது ஒரு ஃபார்முலா. சரிங்களா? இப்போ டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவுக்கும் இந்த ஃபார்முலாவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் எந்த பர்சன்டேஜ் ஜூம் பண்ணாலுமே அந்த டெக்ஸ்ட் வந்து உடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபார்முலாவாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து வியூவில் வந்து எக்ஸாக்டாக தெரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலாவோட இது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதே டெக்ஸ்ட்டை வந்து ஆன்லைனில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்குவாங்க. பேஸ்ட் பண்ணிட்டு அதை ஜூம் பண்ணாங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது அவங்களுக்கு. சரிங்களா? இது ஒரு மெனூஸ். இதே மாதிரி சிம்பிள்ஸ் இருக்குது. சிம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பை சிம்பிள்லாம் இருக்குது, நம்மளால் டைப் அடிக்க முடியாது. அதே மாதிரி ட்ரேட்மார்க் சிம்பிள்ஸ்ன்னு இருக்கும். அதுக்கெலாம் நம்ம என்ன பண்ணோம்னா சிம்பிள்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மோர் சிம்பிள்ஸ் இருக்கும். நம்ம என்ன சிம்பிள் வேணாலுமே வந்து அந்த பர்டிகுலர் லாங்குவேஜ் தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு எல்லா சிம்பிள்ஸுமே இங்கே இருக்கும். அதுக்கான அஸ்கி கோடும் கொடுத்துருப்பாங்க இங்கே. அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறப்ப தெரியும். ரீசெண்டாக என்ன கிளிக் பண்ணுறீங்களோ அந்த சிம்பிள் வந்து இங்கே வந்துடும். இது கிளிக் பண்ணி இன்சர்ட் பண்ணிங்கன்னா அங்கே வந்துடும் உங்களுக்கு. அந்த சிம்பிள் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் வந்து இந்த சிம்பிள். சரிங்களா? நம்ம எல்லாம் மோஸ்ட்லி பார்த்துட்டோம் எல்லா மெனூஸையும்.
புக் மார்க்ஸ் இருக்குது. இதை வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பர்டிகுலர் ஃபைல் எங்கே இருக்குதுங்கிறத நான் வந்து புக் மார்க் நேம் கொடுத்துட்டு அந்த ஃபைலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிட்டோமா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புக் மார்க் பேஜில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக கோட்டுன்னு கொடுத்தோம்னா லிங்க் எதுவும் தரல. நம்ம லிங்க் கொடுத்தோம்னா அந்த பர்டிகுலர் வெப்சைட்டில் ஒரு வெப்சைட்டில் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இமெயில் அட்ரஸோ அல்லது வந்து ஒரு புக் மார்க் பேஜ் இதை கொடுத்துட்டு புக் மார்க் கொடுத்துருக்கீங்க. இதை கொடுத்துட்டு ஒரு வெப் பேஜ் அல்லது வந்து ஒரு சாஃப்ட்வேர் பேர் கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் அந்த பேஜ் பார்த்தீங்களா கண்ட்ரோல் ப்ளஸ் கிளிக்குன்னு இருக்குது. கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜ் வந்து ஓப்பன் பண்ண போகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஹைப்பர் லிங்க்னு சொல்லுவாங்க. முன்னாடி பார்த்தீங்களா அந்த பர்டிகுலர் வேர்ட் ஃபைலில் அந்த ஹைப்பர் லிங்க்னு வந்துச்சு நம்மளுக்கு. எங்கன்னா இந்த பர்டிகுலர் வீடியோவை பாருங்கள், இதெல்லாம் வந்து ஹைப்பர் லிங்கில் இருக்குது. ஒரு வேர்டை பார்த்து கிளிக் பண்ணால் வந்துச்சு இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்டுலேயே எல்லாத்தையும் டைப் படிக்கிறது தான் இந்த மெத்தட். Thank you.